பெற மக்களையும் வாரிக் கொடுக்கக்கூடிய வடபழனி வள்ளல் பழனி ஆண்டவரினுடைய வேலை வாங்கத்தகும் என்னுடைய துன்பங்களையும் நீக்குவதற்கு செய்ததுவும் அன்று அங்கு அமர கோபனினுடைய தலையை கொய்ய இருக்கிறது. வீரவாகு தேவர் படைத்தலைவராக முன்னெடுக்க பானுகோபனினுடைய தலையானது வீட்டை பட இருக்க கீழே விழும். ஆணவம் அழியும், நான் எனும் அகங்காரம் அழியும். ஸ்ரீபாதம் தாங்கிகள் அந்த சூரனை தூக்கிக் கொண்டு முருகனினுடைய திருமுகத்திற்கு அருளுக்கு தலை கீழே விழ அடுத்து அவன் இன்னொரு வடிவ கண்முன் விரியும். அதற்கு முன்பாக பொன்னிற வேலும் போர் விடுத்து இரண்டாம் நாள் வரக்கூடிய அசுரனை எதிர்கொள்வதற்காக உல்லாச நிராகுலையோ பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆடு என்பது கூடாது. இந்த அகத்தியினை அசமுகி எனப்படும் ஆட்டு வடிவம் தாங்கி வரக்கூடிய அசுரனை இதோ முருகப்பெருமானினுடைய கை வேலானது தகர்த்தெறியக்கூடிய மகமாயை படைத்திட வல்லவரால் முகமையில் நின்று தயங்குவதே என சீர்விட்ட தெய்வ வதனங்கள் ஆறும் திகழ் கடப்பத்தாரும் நின்று முருகப்பெருமானினுடைய பன்னிரு கரங்களிலும் இருக்கக்கூடிய பானுகோபனினுடைய தலை ஸ்ரீபாதம் தாங்கிகளினுடைய கரங்களிலே இருக்கின்றது. இதோ அசமுகி எனப்படுகக்கூடிய ஆட்டு வடிவம் தாங்கிய அசுரனின் தலையும் சூரபன்மன் தம்பியாகி இருக்கக்கூடிய அசமுகி அவளுடைய தலையும் துண்டிக்கப்பட இருக்கக்கூடியது. ஒரு கை வாழ்த்தும், ஒரு கை சக்திவேல் தாங்கும், ஒரு கை தாமரை மொக்கு தாங்கும், ஒரு கை கொடுவாள் தாங்கும், ஒரு கை சங்கு. பன்னிருகை தோலப்பா வானோர் கொடியவினை தீர்த்தையால் தந்தது. ஆயுதர் பின்னர் ஏவி மூதண்டத்து ஐங்கரும் பூதமும் அடுவது ஏய பல்லுயிரு அந்த வேல் இதோ மாட்டின் தலையையும் கொய்யக்கூடிய அந்த காட்டு ஸ்ரீபாதம் தாங்கிகள் அதை சுமந்து வரக்கூடிய காட்சி. ஆம், ஆணவம் அழியும், நான் எனும் ஆணவம் அழியும். நான் எனது என்று அற்ற இடம் ஒருவால் எனது இடும்பை குன்றுக்கும் கொல் நவில் வேல் சூர்தடிந்த கொற்றவா முன்னம் பணிகை நெடுங்குன்றம் பட்டுருவத் தொட்ட ஒரு பாடல். முருகப்பெருமானினுடைய திருவருள் முழுவதுமாக கிடைக்க இதோ புலி வடிவம் தாங்கிய அசுரன் பொடி பொடியாக கண்முன் விரிகிறது. எல்லா விதமான அருளையும் படித்த சடையுடன் பிடித்த திருவடி இடித்து யமமுகம் கொடுத்த திருவடி, அடல்மிகு கஜமுகன் அருள் சேர் உடல் உயிர் திருவடி, ஜடன் என விரவொடு ஆண்டருள் வடபழனியப்பன் அருள் திருவடியே என இங்கே சிங்கமுகாசுரனுடைய தலையானது கொய்யப்பட இருக்கக்கூடிய அன்பெருமானினுடைய வேலே விலங்கு கையான் செய்ய நாடினில் பொறி உருவாக்கி ஒன்று போலே இருக்கும் பொருளை எவ்வாறு இதோ சக்திவேல் புறப்படுகிறது. இந்த வினாடி நம்முடைய துன்பங்களும் மறைந்துவிடும், நமக்கு இன்பங்கள் கிடைக்கும், நம் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா துயரங்களும் அழிந்துவிடும். கணக்கற்ற பிறவி எடுத்து கணக்கற்ற தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆன்மாவானது முருகப்பெருமானினுடைய திருவடிகளிலே தஞ்சம் அடைய இதோ கந்தா கடம்பேலா முருகா எம்பெருமானே வடபழனி வள்ளலே என ஏதாவது ஒரு நாமத்தை உரக்கச் சொல்லுங்கள். கந்தா.